ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் good morning, good morning, good morning, good morning. என்ன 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 சண்டை? கேம்ல எத்த வண்டிய சண்டை போட்டா எப்படி அது? அவர் நிக்கிறேன்றாரா? ஏன் இப்ப யாரு முதல்ல எடுக்க பார்த்தா?
அவர் தான் நின்னுந்தாரு. அவர் என்ன தள்ளி விட்டாரு, நான் தான் எடுக்கிறேன்.
அப்படியா? இந்த கேமோட இது என்னன்னு தெரியுமா?
சொன்னியா?
என்ன கேமோட இது?
கல்லை தூக்கி இதே மாதிரி வச்சுக்கணும். அது கீழே மேலே பட்டா அவுட்டு.
அப்படியா? ஒரு நிமிஷத்துக்குள்ள எத்தனை செகண்ட் வரைக்கும் பிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஓகே. Game start. தூக்குங்க.
அப்படியேதான் புடிக்கணும்.
அந்த கை எப்படியோ போட்டோம், ஒன்றும் பிரச்சனை.
எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும், கவலைப்படாதீங்க. ஃபோன் மேலே கீழ் மேலே போட்டுற போற.
எவ்வளோ போகுது, என்ன போகுது, என்ன சொல்றீங்களா?
28, 30.
தான் ஒரு தகிரி வரான்.
போடு, தைரியமா போடு. 35.
நீ எவ்வளவு நேரம் பிடிக்கிறது உனக்கு தைரியம் தான்.
40.
மேலே படக்கூடாது.
ஆமா, அது மேல பட்டா அவுட்.
44.
தாத்தா, இதுல அதிக டைம் பிடிக்கிறது தான்.
அதிகம் எவ்வளவு யார்
அதெல்லாம் பாப்பாரு அவரு.
இல்ல, நீ எவ்வளவு நேரம் பிடிக்கிறியோ.
நீ எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்கிறோ அதுக்கு மேல புடி.
56, 57, 58. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு மேல போயினுக்குது.
போய் நிக்குது. உன் திறமை நீ காட்டியதுல.
யாரும் பசங்களால முடியாது.
முடியலன்னா இறக்கிட்டு.
அவ்வளவுதான்.
போட்டுறாத. இல்ல, செல்லுக்குது.
1 15, 16, 19.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம்
20, 21பா.
நான் எவ்வளவு பேலன்ஸ்ல பூச்சிக்கிறேன்.
ஒண்ணு.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
ஸ்டார்ட்.
பின்னாடி தள்ளி நின்றுங்க, போன் மேல போட்டு.
4, 5. தியானம் பண்றாரு இப்ப.
மண்டை வழ வழங்குற மாதிரி இருக்குதா?
ஏம்பா கம்முனு இருப்பா. அவருக்கு எப்படி எப்படியோ இருக்குதுப்பா. அந்த டம் மேல பிடிச்சாதான்.
அடிப்பட்டா அவுட் ஆகி. அதான் மேல தூக்கு, மேல தூக்கு தூக்கு கை.
<laughs>
அரை நிமிஷம்.
நேரா இந்த ஸ்ட்ரென்த் வரணும் கை.
துட்டு சம்பாதிக்க பார். துட்டு, ஆனா உங்க வீட்டுக்கார கை வலிக்குதுன்னு பார்த்தா இல்ல, துட்டு சம்பாதிக்கணும் புடி.
பேசி கொடுடா.
45, 47, 48.
தூங்கல.
புடி, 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 புடி.
பெருசு கிராஸ் பண்ற, அப்படியே புடி, பல்ல கச்சி புடி, உமா பொடி வாங்கி தரேன். நீ என் கூட பேச்சு கொடுத்துனே இரு.
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு.
அப்படியே போடு.
டேய், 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 டேய். அங்க இறங்குது பாரு, அங்க இறங்குது பாரு. இறங்குது பாரு, இறங்குது பாரு, இறங்குது பாரு.
ஒண்ணும் இல்ல.
அது எங்க முடியலையே.
10 நிமிஷம் தான் அவனை தொட்டுருவேன். இன்னும் 10 நிமிஷம் தான் தாத்தா என் மூஞ்ச பார்த்துனே இருக்கு தாத்தா.
ஐயோ, 20, 21 ஆயிடுச்சு, 21. பெருசு மேல தாண்டிட்டியா?
புடி, புடி, இன்னும் 10 தான், இன்னும் 10 தான், புடி. இன்னும் 10, 10 தான், புடி, புடி.
லைட்டா மேல தூக்கு, லைட்டா.
30, 29ஆ? ஆமா, கை நீட்டுப்பா.
நீட்டிக்கோ. நீட்டிக்க.
என்ன இதா?
கல்லு.
அவருக்கெல்லாம் சாதாரணம் அதெல்லாம்.
இந்த கேம் பேர் என்ன?
செங்கல் தூக்கி.
கல் தூக்கி.
கல் தூக்கி. தூக்கணும்.
கை நேரா ஸ்டெடியா பிடிப்பா, அப்பதான் பேலன்ஸ் வரான்.
கல் டான்ஸ் ஆடுதா? மாமா 1.5 நிமிஷம்.
என்ன முக்குது மூஞ்சி கிஞ்செல்லாம் கோளாறு ஆகுது.
பன்னிக்கறி சாப்பிடுறாரு. 1 நிமிஷம்.
ஒரு நிமிஷம் ஆக போகுது.
46, 47, 8, 9, 50.
தேவா.
என்னப்பா எல்லாரோட இவர் பீட் பண்ணுவார் போலக்குதா.
அசையில ஆடல அசையில.
இன்னும் 40 தான், 40 தான். அவனை வெட்டுருவா, தட்டுருவா, தட்டுருவா, போடு. அப்படியே சிரி, ஜாலியா சிரி.
ஒண்ணு, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு.
அதான் நீ டான்ஸ் ஆடுற.
ஐயோ, டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு.
Come on, come on, come on, விடாத. இவ்வளவு தூரம் புடிச்சது வேஸ்டா போயிடும், இவ்வளவு தூரம் புடிச்சது வேஸ்டா போயிடும். புடி, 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 விடாத, புடி.
அட்டவர், அட்டவர்.
இன்னும் 15 தான், இன்னும் 15 தான். இன்னும் 27 தான், 27 தான். புடி, புடி, புடி. இன்னும் 15 தான், 15 தான். வந்துட்ட, வந்துட்ட, கிட்ட வந்துட்ட, கிட்ட வந்துட்ட.
புடி, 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 புடி.
29, 30, 31.
9 தான், Come on, come on. போடு,
எதுவும் சொல்லாதீங்க, எதுவும் சொல்லாதீங்க, அவர் பிடிக்கிட்டே இருக்கு.
வந்துட்ட, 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 கிட்ட வா, கிட்ட வந்துட்ட, கிட்ட வந்துட்ட, வா.
முடியலன்னா வச்சிடுங்க, போடாதீங்க.
புடி, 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 விடாத, புடி. உன் திறமையை நீ காட்டு, காட்டு பாத்துக்கலாம் மாமா, நீ காட்டு மாமா. உன்னை யாரும் பீட் பண்ண முடியாது. கொஞ்ச நேரம் புடி மாமா. Come on, come on, come வந்துட்டேன் வந்துட்டேன். இன்னும் 10 நிமிஷம் தான், இன்னும் 10 நிமிஷம் தான்.
Okay okay.
54.
ஏய் இப்படி புடி.
ரெடியா?
ரெடியா? 3 நிமிஷம் நிப்பான் போகுதா? அல்ல 2 நிமிஷம் முழுசா நிக்க போகுது.
இந்த கேமை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னவோ ராஜ்குமார் தான் தட்டுவான்னு தோணுது. ராஜ்குமார் மேல தான் எனக்கு வந்து ஒரு இது இருக்கு.
சூர்யா கூட தட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. அதனால யார் வின் பண்ணுவாங்க அப்படின்றத நீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்க. உங்களுக்கு வேற கேம், உங்களுக்கு வேற கேம் இது பண்றேன். ஆமா.
சூர்யா சூர்யா இருக்கிறான்.
38,
9, 50, 40, 44, 5, 6.
8,
வந்துட்டேன் வந்துட்டேன். ஒரு நிமிஷம் கிராஸ் பண்ண போற பாரு.
51, 52, 53, 54,
ஐயோ.
1, 3, 1 4, 1 5, 1 6.
Biscuit biscuit.
அவன் அப்பவே அந்த மாதிரி எத்தனை கல்லு தூக்கி நிக்க வச்சுட்டான் அப்படிலாம். ஒரு கல் நான் 2 கல் நிக்க வச்சிருக்கேன். கீழே ஒரு கல் மேல ஒரு கல் நிக்க வைப்பான்.
அவன் ரெண்டு கையில பிடிப்பான். வேண்டாம்.
நகமே போதும் நிக்க வைக்கிறதுக்கு. 24, 25,
2 பேட்டரி.
30,
தாக்கு பிடிக்கிறான்.
34, 35, லைட்டா மேல தூக்கு, 38, 40, 40.
இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
42.
42.
சிஸ்டமே மாறிடுச்சு.
கீழே இறங்கி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
போய் கீழே இருக்கிறான். அந்த பக்கம் போய் கொஞ்சம் பின்னாடி பக்கம் ஆஹா, கொஞ்சம் பின்னாடி பக்கம் போயிட்டான்.
அவன் எப்படின்னா பிடிக்கிட்டு விட்டுருவான்.
டேபிள் மேல போட்டு போறான்.
உன்னால முடியல போட்டாத.
போடாத, கீழே வச்சு.
போட்டா உன் கார் மேல கூட போட்டுக்கோ.
கிட்ட வந்துட்டடா.
தாத்தா போய்
உடனே கிட்ட வந்துட்டேன்.
ரெண்டே நிமிஷம் போட்டு ஜெயிச்சிருவேன்.
எவ்வளவு கல்லு தூக்கி இருப்பான் கையில.
ரப்பான வேலை செய்யும்.
நில்றா, நில்றா, தைரியமா நில்றா.
பயங்கரமான
முடியலனாக்கா அப்படியே பொறுமையா
தெரியும்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவிரா?
டேய் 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 டேய், பின்னாடி போயிடுறா. போனிக்கிறா. இவங்களும் பின்னாடி போ.
இவருக்கு இப்பயே கை ஒதுருதா? ஒதுருதா கை ஒதுருது மாமே அதிருதா. உன்னால் முடியும் தம்பி தம்பி.
வா, பாட்டு பாடு. விஜய் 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 பாட்டு பண்ண மாட்டேன்றியே.
அதான் அவங்க இஷ்டம் வரோம்.
ஆ, எப்படியோ எப்படியோ
இங்கே நின்று நினை.
தக்கிட்ட தக்கிட்ட தா.
தா தா தா.
கண்மணி தூக்கிடு, அவ்வளவுதான்.
பாஸ் ஆயிடணும்.
கண்மணி தூக்கிடு.
கில்லி பாட்டுக்காக.
எஸ் பாஸ் ஆயிடணும்.
ஏ தன்னனா தனனனா தனனானா.
எந்த ஸ்கூல் பரவாயில்ல.
ஏ தன்னனா தனனனா தனனானா.
ஒரு நிமிஷமா? 48.
50.
50, very good.
தனனனா.
ரெண்டே செகண்ட் கம்முன்னு இரு.
முடியல, வச்சிருக்கல.
இவன் ஹையஸ்ட்ல இருக்கிறாரா? 54. ஒரு செகண்ட் 54, அதாவது பிச்சு நிக்குது.
ஒரு நிமிஷம் வந்துச்சு. 1 1 5.
புடி, அப்படியே புடிச்சு நில்லு, அவ்வளவுதான்.
போட்டுக்கிட்டு போறேன்.
இன்னும் ரெண்டே நிமிஷம், ரெண்டே நிமிஷம் சரியா போடும்.
2 நிமிஷம்.
இறக்கிட்டு.
1 1:20.
பின்னாடி போய் கை
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
எங்க எங்க முருகுதா?
நான் இறக்கிட்டேன், இறக்கிட்டேன், இறக்கிட்டேன்.
இறங்கியாச்சு, இறங்கியாச்சு.
இறக்கிட்டேன், இறக்கிட்டேன்.
நீட்டி நீட்டி கையை நீட்டி.
இறக்கிட்டான் அவன் எப்பயோ.
எங்கள் அணியில், எங்கள் டீமில் வந்து தூண், செவுரு,
செங்கல்ல உடைக்கிற.
செங்கல் எல்லாம் இல்ல, மலை.
2 நிமிஷம் அதிகபட்சம் பிடிச்சிக்கிறாங்க. திறமை இருந்தா 2:10 பிடிச்சிக்கும். ரெடியா சார்?
இவர் நிக்கிறத பார்த்தாக்கா ஃபுல்லா இன்னைக்கு ஃபுல்லா கூட நிப்பார் போல இருக்கு. என்ன ஒதுர்ல சாத்தாயிடுச்சு டாட்டி ஸ்டார்டிங்க சும்மாவா? சரி, ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வின் பண்ணணும், அதான் எங்களோட ஆசை. இவரை வந்து பீட் பண்ணணும்.
வின் பண்ணுவார்.
வின் பண்ணுவாரு.
அவ்வளோ
மூணு கல் வச்சா
அதுல அவ்வளோ பிடிச்சா என்ன ஆகுறதா?
கை வலிக்கு போடு.
30.
ஆனா ரொம்ப பயங்கரமான கேம் தாங்க இந்த கேம். இந்த கேம் வந்து ரொம்ப சூப்பரான கேம்.
நீ இருக்க. நீ போய் ஆடுதான்.
அவர் வந்து இது மாதிரி ஃப்ராட் வேலையை பண்றதுல கேமில் தான் இருப்பாரு. போயிட்டு நேற்று என்ன பண்ணிருக்காங்க கேம்ல, எவன் நம்பரை பார்த்துட்டு லைவ்ல போய் நம்பர் பார்த்துட்டு சொன்னவன், லைவ்ல போய் நம்பரை பார்த்துட்டு எவன் அவன் சொன்னவன்.
அர்ஜுனா, அர்ஜுனா, அர்ஜுனா.
ஆ?
நீட்டு கையா.
1:05.
இதுக்கு மேல நீட் முடியாது கைய.
ஆஹா.
நீ இல்ல, கரெக்டா கரெக்டா கரெக்டா. நீ எதையும் இது பண்ணாத, எதையும் இது பண்ணாத, எதையும் மெயின் பண்ணாத. வந்துட்டா வந்துட்டா, எதையும் மென்ஷன் பண்ணாத, பண்ணாத, பண்ணாத.
Very good.
எவ்வளவு நேரம் நிக்க முடியுமா நீ நில்லு, நம்பர் சொல்லாதீங்க.
வந்தாச்சு வந்தாச்சு, கிட்ட கிட்ட வந்துட்ட.
உள்ள கூட நிப்பாரு போல.
அட கவனிப்பா.
ஏய், ஏய், யாரு பேசுறது கெடுக்கார சூர்யா. நில்றா, கிட்ட கிட்ட வந்துடா. நில்லு, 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 வந்துட்ட, கிட்ட வந்துட்ட, கிட்ட வந்துட்ட.
இன்னும் ரெண்டு.
இன்னும் கொஞ்சம் புடி, இன்னும் கொஞ்சம் புடி.
கம்முன்னு இருன்றாங்கல்ல.
தூக்கு, தூக்கு, தூக்கு.
தூக்கு, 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 கொஞ்சம், கொஞ்சம், கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இவன் அதை தூங்கிடுவான்.
அவன் கை இறங்கவே இறங்காது பாரு. ஆ? யாரு? இவன் பயங்கரடா. இரும்பு கம்பி எல்லாம் நீ பாத்துக்கிறியா இல்லையா? வெல்டிங் வச்ச கம்பியா? ஆ? பக்கத்துல யாரும் பேசாதீங்கன்னு கமெண்ட் பண்ணிருக்காங்க. அவ்வளவு இன்ட்ரெஸ்டா பாக்குறாங்க. நீங்க என்ன, நீங்க எல்லாம் கத்தினுக்கிறீங்க? சிரிக்காத, சிரிக்காத, ஒரு கோபத்தோட.
டேய், அங்க போடா.
இவன் நானா இவன்?
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ. வலிச்சாக்கா கீழே வச்சிரு.
முடியலன்னா வச்சு தப்பு.
போட்டுறாத மட்டும். யாரையா நினைச்சுக்கோ.
நினைச்சுக்கோ, உங்களால நினைச்சுக்கோ.
முன்னாள் காதலி. மாமா பொண்ணு நினைச்சுக்கோ.
மாமா பொண்ணு. மாமா பொண்ணு. ஏய், வாப்பா, வணக்கம் ஜி.
இந்த போட்டி வந்து ரொம்ப கடுமையா இருந்ததால வந்து மூணு பேருக்கு வந்து பகிர்ந்து கொடுக்க போறோம். புரியுதுங்களா? இவர் வந்து ஃபர்ஸ்ட் வின்னரு சூர்யா. செகண்ட் இடத்துல இருக்கிறவர் வந்து முருகன்.
ஏப்பா, நீ வால.
ஆஹா, தமிழ்.
மூணாவது இடத்துல வந்து
ஆஹா, செகண்ட் தமிழ்.
இறைவா தான். 1.54.
அவருக்கு முதல் பிரைஸ் கொடுங்க. செகண்ட் இடத்துல வந்து தமிழுக்கும் அவருக்கும் கொடுங்க. இப்போ வந்து இன்னொரு கேம் வந்து நடத்த போறோம். இந்த சின்ன பசங்களுக்கு, லேடிஸ்க்கும்.
ரெண்டு பேரும் பாதி பாதி.
ரெண்டு பேரும் பாதி பாதி எடுத்துங்க கீச்சி.
அடக்கி வச்சிருக்கேன் லைவ்ல.
ஓகேங்களா? ஓகேவா? இப்போ பாத்தீங்கன்னா அடுத்த கேமுக்கு போலாமா?
மூணாவது பிரைஸ் எது தரேன்?
மூணாவது பிரைஸ் தாங்க குத்துட்டேங்க, ரெண்டு பேரும் பகிர்ந்து.
தாத்தா.